ஓகேங்க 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 ஓகேங்க. அப்புறம் எப்படி இருக்கிறீங்க ப்ரோ? நல்லா இருக்கிறீங்களா? நிலா வந்தாச்சு பாருங்க. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா. நம்ம லைவுக்கு புதிய புதிய உடன்பிறப்புகள் வந்துட்டு இருந்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச உடன்பிறப்புகள்கிட்ட சொல்லுங்க, பாபு அண்ணனோட ஐடிக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வாங்க. வாங்க உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. இங்க நம்ம வெளியூர் மக்கள் நிறைய வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. எல்லாம் சிஸ்டரா நிற்கிறாங்க. அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. இந்த பொதுமக்கள் அந்த பக்கம் நிறைய இருக்கிறாங்க. யாரையும் நம்ம குறிப்பிட்டு ஒரு வீடியோக்கள் எடுக்கக்கூடாது. மேக கூட்டங்கள் ஜம்முன்னு இருக்கு. இயற்கை காட்சிகள். கடற்கரைக்கு இந்த பக்கம். பாய் சல்மான் பாய், இந்த பாருங்க, தெரியுதா? இது ஒரு பள்ளி. இது எங்க பகுதியில் உள்ள பெரிய பள்ளி. இங்க ஒரு பள்ளி இருக்கு பாருங்க, இது சிறிய பள்ளி.
வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். யார் வந்திருக்கா? சுசிலா. சுசிலா என்ற ஐடியிலிருந்து வந்திருக்க என் அன்பு தங்கச்சியை வருக வருக என வரவேற்கிறேன். வாங்கம்மா. இதுதான் எங்கள் Colachel கடற்கரை பீச்சு. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நான் வாழ்கிற Colachel என்ற பகுதியில் இருக்கின்ற கடற்கரை. பாபு அண்ணனுக்கு லைக் போட்டுட்டேன், thank you. Susheela அவர்களுக்கு நன்றி. சுசிலா அவர்களுக்கு நன்றி. மீண்டும் உங்க பதிவை கொடுங்க, கண்டிப்பா பேசுவோம், வாங்க. ஸ்ரீஜா அக்காவுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க, கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன். ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சிட்டுக்குருவி என்ன சொல்லியிருக்கிறீங்க? என்ன ஸ்பெஷல்? என்ன இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் இல்லை சாரா. இன்னைக்கு சாதா காய்கறி குழம்பு சாப்பாடு தான். ஒரு ரெண்டு ரெண்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்தேன், வந்து சாப்பிட்டேன். நல்லா இருக்காண்ணா, எனக்கும் வரணும்னு ஆசை. எங்கம்மா? ஆ இன்னொரு ஸ்பெஷல், இந்த ஒரு படகு ஒன்று போகுது பாருங்க.